லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. ப்ரோ மறந்துட்டே. ஓ okay okay bro, okay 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 sorry bro, sorry ப்ரோங்கிறத மறந்துட்டேன் நான். Sorry, okay okay. நீனு ரெஸ்பெக்ட் இல்லாமல் வந்துருச்சு, அதான் டெலீட் பண்ணிட்டேன் சிஸ்டர். ஓகே ஓகே ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன் நான். நீங்கள் டெலீட் பண்ணோடனே அது ஒன்று மட்டும் தான் பிள்ளையாக இருந்துச்சு அந்த அந்த கமெண்ட்ஸில், அதனால தான் நீங்கள் வந்து டெலீட் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். என்னங்க பணத்தோட்டம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? முதல்ல லைக் பண்ணிடுங்க. முதல்ல சேனலுக்கு வந்தோடனே லைக் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும், ஓகேவா? அப்போ தான் யாரோ ஒருத்தர் வந்து உள்ளே என்டர் ஆகுறாங்க அப்படின்னு தெரியும், நமக்கு தெரிஞ்சவங்க வராங்கன்னு தெரியும். Okay sister, okay, thank you thank you Gokul bro, thank you. Like பண்ணிட்டு உள்ளே வந்தீங்கன்னா தான் அப்போ யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க தான் லைக் கேட்காம லைக் போடுறாங்க அப்படின்னு என்ன பண்ணாங்க. Karthik bro hi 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 hello வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீராம் ப்ரோ அக்கா நீங்கள் மொட்டை அடித்தா நல்லா இருப்பீங்க. நான் அடிக்கலாம் தான் நினச்சேன், அடிக்கலடா தம்பி. எனக்கு பதிலாக நீ போட்டுக்க, அக்காவுக்கு பதிலாக தம்பி மொட்டை போட்டுக்கலாம், ஓகேவா? அக்காவுக்கு பதிலாக தம்பி மொட்டை போட்டுக்கலாம், போட்டுக்கிறியா? நடுராத்திரி ப்ரோ ப்ரோ தூக்கம், எங்கள் வீட்டுக்காரர் தூக்கம், நீ பாட்டு கத்திட்டே கிடக்குறேன்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. நானே ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு, சரி நீங்கள் ஒரு நாள் லைவ் போடுறேன்ப்பான்னு கேட்டு போட்டுருக்கேன். உங்கள் ஊரில் என்ன ஃபேமஸ்ன்னு சொல்லுங்க. இல்லை எங்கள் ஊரில் என்ன ஃபேமஸ்ன்னு கேட்குறீங்களா? எங்கள் ஊரில் என்ன ஃபேமஸ்ன்னு சொல்லி கேட்குறீங்களா? கோகுல் ப்ரோ, அஜித் ப்ரோ வாங்க, ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இசக்கி ப்ரோ ஹலோ அக்கா, ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you Gokul bro, thank you நன் thank you. Hi hi Isakki bro hi சொல்லிட்டேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்கள். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் அக்கா, கோச்சுக்காதீங்க. நானும் விளையாட்டு தானே சொன்னேன் தம்பி, நீ கோச்சுக்காத, ஓகேவா? இசக்கி ராஜா, நீ ஃபஸ்ட்டு எந்த ஊர் அக்கா? நான் பெரம்பலூர் கண்ணா, பெரம்பலூர் திருச்சி பக்கத்தில், ஓகேவா? எங்கள் ஊரில் என்ன ஃபேமஸ்னா, இங்கே வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து சாத்தனூர்னு ஒன்று இருக்குது. ஆமாம் சிஸ்டர், உங்கள் ஊரில் என்ன ஃபேமஸ்னு தான் கேட்டே சொல்லுங்கள். இங்கே வந்து சாத்தனூர்னு ஒரு ஊர் இருக்குது பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில். அங்கே வந்து மரம் வந்து கல்லாயிருச்சு. அந்த ஊருக்கே வந்து சாத்தனூர் கல் மரம். நான் எங்கள் புக்கில் கூட நம்ம புக்கில் கூட போட்டிருக்காங்க, அது ஒரு அதிசயமாக மரம் வந்து கல்லாயிருச்சுன்னு சொல்லிட்டு, அது ஒரு ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊரில் திருப்பட்டூர் பிரம்மா கோயில், பிரம்மா கோயில் வந்து அதிகமாக எங்கேயுமே இருக்காதுங்களாம். எங்கள் ஊரில் பிரம்மா கோயில் இருக்குது.
அப்புறம் இன்னும் என்ன இருக்குது? ஆ ரஞ்சன்குடி மலைக்கோட்டை. அங்கே வந்து நிறைய படம்லாம் எடுத்துருப்பாங்க. அந்த காலத்து கோட்டை மலைக்கோட்டைன்னு, அந்த காலத்தில் வந்து கோட்டை, ராஜா ராணி வாழ்ந்த இடம் அந்த மலைக்கோட்டை ஒன்று ஃபேமஸ் எங்கள் ஊரில். எல்லாமே வந்தாங்கன்னா டூரிஸ்ட்டாக அங்கே போய் பார்த்துட்டு வருவாங்க ரஞ்சன்குடி கோட்டை. அப்புறம் இங்கே வந்து என்ன இருக்குது? அப்புறம் நீர் அருவி, டேமு, ஒரு ரெண்டு மூணு டேம் இருக்குன்னு, விசுவக்குடி, லாடபுரம், இந்த மாதிரி ரெண்டு மூணு டேம் இருக்குது எங்கள் ஊரில். இதுதாங்க எனக்கு தெரிஞ்சு ஃபேமஸ்ஸு. ம் டேம் ஃபேமஸ். டேமா இடமா கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் பெரம்பலூர்காரங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் லைவ் இருக்குது, ஓகேங்களா? ம் okay sister, okay Gokul bro, okay. நான் இருபது நிமிடங்கள் லைவு முடிச்சிடுவேன் நான். டெய்லி கரெக்டாக வந்துடுங்க. Eleventh eleven o'clock live start பண்ணுங்கள். Night eleven o'clock start பண்ணால் டுவெல் ஓ கிளாக் முடிச்சிருக்கலாம். நானே முன்னாடியெல்லாம் டவர் கிடைக்க மாட்டேங்குது தான் சொல்லிட்டு தான் இந்த நேரம் லைவ் போட்டேன். இந்த நேரமும் டவர் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. என் சிம்முக்கு அவ்வளோ பெரிய ராசி. எந்த காற்றும் நிலவு.